Hello guys, welcome to Amma's Kai Ruchi. இன்றைக்கி டேஸ்ட்டான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். யாருக்கெல்லாம் ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கோ இந்த மட்டன் தான் சரியான சாய்ஸு. கேஸ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடாகட்டும். நிறைய பேர் மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சரியான அளவில் ஹெல்த்தியாக சமைச்சா இது ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷு. இப்போ ஒரு தட்டில் பட்டை மூணு, இலை நாலு, அன்னாச்சி பூ ரெண்டு, லவங்கம் நாலு எல்லாத்தையும் எடுத்து வச்சுப்போம். குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஐம்பது எம்எல்கே எண்ணெய் ஊற்றிக்கலாம். கறி சமைக்கும் போது எண்ணெயும் உப்பையும் கம்மியாக போடுங்க. அளவோடு சாப்பிட்டா எல்லாமே நல்லது தான். ரெண்டு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கூடவே தட்டில் எடுத்து வச்ச பட்டை எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு பொரியட்டும். அரிஞ்சு வச்ச நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டதும் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரிஞ்சு வச்ச அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். போட்டதும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். சால்ட்டு போட்டதுனால நமக்கு வதக்கிற டைம் பாதியாக குறையும், சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வேக வைக்காமல் க்ளீன் மட்டும் பண்ணி வச்ச மட்டன் பீஸை போட்டுக்கலாம். இந்த மட்டனில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான மசில் ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது, கிட்டத்தட்ட ஜிம் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் பி டுவெல் இம்யூன் பவரை பூஸ்ட் பண்ணுது, போனை ஸ்ட்ரென்த் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அரை பாக்கெட் மட்டன் மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மட்டனோட சேர்த்து உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மொத்தமாக மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம் நம்ம வெங்காயம் தக்காளி வதக்க போட்டுறதுலேருந்து. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மட்டன் குழம்போட இட்லி, Dosa, Idiyappam சேர்த்து சாப்பிட்டா அந்த நாள் ஃபுல்லாக டேஸ்ட் அப்படியே நாக்கிலேயே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இப்போ குக்கரை மூடிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷர் வெளியே வந்ததும் விசில் போட்டுடலாம். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரணும். தட்டில் ஒரு எட்டு முந்திரி, அரை மூடி கட் பண்ணி வச்ச தேங்காய், ஒரு கைப்பிடி சோம்பு எடுத்துக்கலாம். இப்போ அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் கேஸ் ஆஃப் பண்ணி விட்டு ப்ரெஷர் போனதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். கொதி வந்ததும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
நல்லா கொதிச்சதும் அரைச்சி வச்ச முந்திரி, சோம்பு, தேங்காவை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது செகண்ட் நல்லா கொதிச்சதும் கிளறி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மட்டன் குழம்போட இட்லி, தோசை, Idiyappam சேர்த்து சாப்பிட்டா அந்த நாள் ஃபுல்லாக டேஸ்ட் அப்படியே நாக்கிலேயே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.